அடியார் கருள் புரிய வடிவேல் எடுத்து வந்து அடியார் கருள் புரிய வடிவேல் எடுத்து வடிவேல் வருவாய்.
ஆ ஆ
அக்கறை கூட்டம் கர கர கரவன கூட்டம் போ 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 கூட்டம் கர கர கரவன கூட்டம் போ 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 ஆதியராஜன் கரவனே ஆதியராஜன் கரவன அரவண வருக வடிவேல்
திருவருளால் ஆ
மாமுனியோர்கள் அமுதலோலனே காமுனியோர்கள் அமுதத்தீசனே காப்பாற்று கனகலோலனே காப்பாற்று கனகலோலனே துதிபல துதிபல அதிபல பதிபல வடிவேல்.
திருவருளால் ஆ
பாரத நாடு பழம்பெரும் நாடு, படிப்போம் வரலாற்றோடு மாரத வீரர் மலிந்த நன்னாடு, மா முனிவர் பலர் வாழ்ந்த பொன்னாடு, நன்னாடு பொன்னாடு என்று போற்றப்படும் நாடு எனது தாய் திருநாடு. இந்த முட்டத்தூர் ஜமீன், இந்த முட்டத்தூர் ஜமீனிலே சந்திரசேகர ஜமீன் என பெயர் பெற்று சத்தியவன் ஆட்சியில் அமர்ந்து நீதி என செங்கோல் ஏந்தி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் என் நாட்டவர் போற்றும் அளவிற்கு நிகர் இல்லாமல் இந்த ஜமீனை அரசாட்சி புரிந்து வருகிறேன். அவைக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவலர்கள் எதிர்பார்க்கிறார்.
என் தங்கச்சி நாய் கச்சிச்சுப்பா, நாய் அடிக்க நானும் போனப்பா டைம்ல
நாய் கடிச்சுப்பா, நாய் அடிக்க நானும் போனப்பா. அது தெரு நாயா இல்ல சொறி நாயா? அது தெரு நாயா இல்ல சொறி நாயா?
என் தங்கச்சி நாய் கச்சிச்சுப்பா.
போடு போடு, உள்ள வை, உள்ள வை, உள்ள வை.
என்னடா அவன் கடிக்கு வர்றான்?
அதான் அவன் தங்கச்சி நாய் கடிக்கல, அவங்க அம்மால நாய் மெரிச்சுக்குது பொழுது.
டேய் என்னடா வந்தது?
என்னய்யா என்ன என்ன
என்ன வந்தது? காலதாமதம்.
அட அட விடுங்க விடுங்க, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
கடிக்கிறதுக்கு வர வரதா லேட்டு வரும்போதே கடிக்கு வர.
அட விடுங்க விடுங்க, கோவப்படாதீங்க ஐயா.
என்ன என்னடா நாய் மாதிரி வர?
அப்படி விடுங்க விடுங்க, ஐயா கோவப்படாதீங்க, விடுங்க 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 ஐயா கோவப்படாதீங்க, விடுங்க விடுங்க ஐயா. தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை குணம் சொல்லுவாங்க. தவறு செய்யாத உலகத்துல யாரும் மனுஷனா பிறக்கவே முடியாது ஐயா. செய்தது தவறு மனசால் நினைச்ச போது மீண்டும் தவறு யாரும் மண்ண போறது கிடையாது. நீங்க இல்ல நான் இல்ல யாரா இருந்தாலும் மனுஷனா பிறந்தா மொதல் எதிரி யார் தெரியுமா? கோவம் தான் ஐயா. கோவத்தால ஒரே ஒரு மயிர் இழை கூட ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. இதே நிதான அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழையினால மலையை கூட கட்டிருக்கலான்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் அப்பே சொல்லியிருக்கிறார். கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வையா.
கோபம்
கோவப்படாதே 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 கோவப்படாதே.
கோபம் வர மாதிரி நடந்துக்கலாமா? கோபம் வர மாதிரி நடந்துக்கலாமா?
தவறுதான் தவறுதான் ஐயா, அதுதான் மன்னிப்பு மன்னிப்பு ஐயா.
கோவப்படாது
கோவப்படாதே, கோவப்பட்டால் குசு வரும், ஆத்திரப்பட்டால் ஆய் வரும்.
டேய்
கோவப்படாத, பொறுமை பொறுமை வரும் வரும்.
வரும்டா வரும்.
கோவப்படாதே சகோதரா, கோவப்படாதே.
ஏய்
ஏன்டா டேய் அவர் வாயை ஏன் கிளறி நீ வாங்கி கேட்டுக்கிற நீ?
டேய்
ஏ உக்காராதா.
யாரா யாரடா?
ஐயா பங்காளியா என்ன?
ஐயா ஐயா விடுங்க விடுங்க.
டேய் அப்படின்னு சொல்லி விடுவோம் தொண்டை வரைக்கும். ஏய் அறிவற்ற முண்டான், ஏன்னா காலத்தாமதம் வர?
ஐயா
ஏங்க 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 முதல்ல
வரும்போது
உக்காருங்க.
உக்காருங்க உக்காரு. நீங்க நின்னு ஏன் கால் வேலையுது?
ஏ ஓடி போது ஓடி போது. யார் ஓடி போகுது?
நீ உக்காந்தாதான் உடையும்.
பார்த்து உக்காரு.
ஆ சொல்லுங்க, புரியுது.
டேய் சரி, அவன் கேட்டேன், அவன் வரும்போதே நாய் கடிக்கிற மாதிரி கடிக்கிறான்.
ஆ சரி அதை விடு, வேணாம் விடு.
அவன் சமாச்சாரமே வேணாம். ஏன் காலதாமதமா வர?
புரியல.
ஏன்டா காலதாமதமா வர?
ஏய் ரெண்டு பேர் இருக்கிறோம், யாரை கேட்குறீங்க?
உன்னதாண்டா காலதாமதத்துக்கு காரணம்.
என்ன கேட்குறீங்க? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
டேய் ஏன்னு காலதாமதம்ன்றதை விவரத்தை என்கிட்ட சொல்லணும்.
யாரு கேள் சொல்லணும்?
என்கிட்ட தான், நீ தான் சொல்லணும்.
யார் சொல்றது? யாரு கேட்கறது?
நான் தான் கேட்கிறேன்.
கேளு.
ஏய்
தாண்டா சாகரு.
இன்னும் ஈத்து பச்சுன்னு சொல்லு.
புரியுதா இல்லையா?
என்ன உக்கார, முதல்ல உக்காரு.
ஏன் காலதாமதம்?
1000 வேலைக்கு அதிபதி ஜமீன் நீங்க நின்னாக்கா அப்புறம் வேலைக்கார பசங்க உங்களுக்கு என்ன வித்தியாசம் சொல்லு பாப்பா.
ஆ சரிப்பா, சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஆ நீங்க இப்ப சொல்லுங்க. ம் ம் ஆமாங்க.
சரி, இவ்வளவு நேரம் காலதாமதமா வரைய காரணம் என்ன?
ம் அப்படி என்னடா காலதாமதம் நீ கேக்குறீங்க?
ஆமா உன்னதாண்டா.
ரெண்டு பேர்ல யாரு கேக்குறீங்க? என்ன கேக்குறீங்க?
ஏன் காலதாமதம் கேட்கிறேன்.
அப்படி நீங்க கேக்குறீங்க.
ஆமா உன்னதாண்டா.
யாரு கேக்குற? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
டேய் காலதாமத காரணத்தை சொல்றா.
வர வேலை வேலையா இல்ல வீட்டுல வேலையா இல்ல ஜமீன்ல வேலையான்னு கால தாமத்தோட காரணத்தை சொல்லணும்.
சொல்லணும், என்கிட்ட சொல்லணும்,
யாருக்கு சொல்லணும்? உங்ககிட்ட சொல்லணும். யார் சொல்றது?
நீ தான் சொல்லணும்,
நான் சொல்றது. யாரு கேட்கறது?
நான் தான் கேட்கிறேன்.
கேளு.
இவரு
போடு.
வாங்கிட்டோம்
என்ன யாரு யார்?
வக்கால ஓய் அவனு சொன்ன உனக்குதான் கோவம் வருதியா?
ஐயோ ஐயோ, கட்சி போலுதா பாவா.
ஏ முரளியா,
டேய்
ஏய் தப்பா வரலையா?
வரலையா? என்னாச்சு?
4 தடவை பேதி ஆச்சு.
ஆச்சா?
உட்காருங்க
ஆகணும்.
கழுவி விட்டு போ.
உட்காருங்க உட்காருங்க. அவன்னா யாரா இருந்தாலும் வெளியே வரும்போது என்னடா கால் தாமது என்னடா கால் தாமது எல்லாரையும் நீங்க கேக்குறீங்க.
ஆமா,
இன்னைக்கு ஒரு மாட்டில் நான் கேக்குறேன், நீ பதில் சொல்லு.
என்னவோ கேள்றா கேள்றா, என்னடா கேட்க போற?
நான் கேக்குறேன், நீ பதில் சொல்லுங்க. கேட்கலாமா?
கேள்றா, சொல்றேன்டா.
பதில் கரெக்டா சொல்லியா? அப்புறம் திருப்பி மாத்தேன்னு சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன், தெரியும், கேளு.
தெரியல பதில கேட்கட்டுமா? 29 மா வரணும்.
29மா?
தமிழ் எழுத்துல மா வந்து பத்தியா?
இரு, எதுல வரணும்?
29 மா வரணும். இதுல வரணும்.
எதுல வரணும்டா?
எண்ணிக்கையில 29 மா வரணும்.
எண்ணிக்கையில 29மா வரணும்.
5 10 15 20ன்னு கூட்டும் போது கூட்டத்துல 29 மா வரணும்.
சரி,
பதிலும் விளக்கமும் அதுலயே அடங்கி இருக்கணும்.
இது புரியாத புதிராக இருக்கிறதே, தெரியாதுப்பா.
இதுதான் கேள்வி, பதில் சொல்லு. தெரியாதாலும் இன்னத்து பைத்தியக்குன்னு வர
தெரியாத ஆளு பானாவத்துல இருந்து வராரு. அது கூட
நான் இனி பைத்தியக்காரதா இல்லை.
சூட்கேஸ் எடுத்துட்டு வரியா?
ஆமா, முடிவு எடுத்துட்டேன்.
உக்காரு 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 உக்காரு.
டேய், இது விளக்கு நீயே சொல்றா, சீக்கிரம் சொல்லு.
நான் சொல்லிட்டுமா? உக்காரு உக்காரு. கேள்வி உனக்கு புரிஞ்சதுல உங்களுக்கு 29 மா வரணும், பதில விளக்கமா அதிலே அடங்கிருக்கணும்.
புரிஞ்சுது, வரணும், அதுலயே அடங்கணும்.
இப்ப நீங்க இருக்கிறீங்க வீட்டுல, உங்க மனைவி இருக்காங்க.
ம்,
ஆமா,
உங்க 2 பேருக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடணும்னா 3 வேளை சாப்பிடணும்.
உண்மைதான்.
3 வேளை சாப்பிடணும்னாக்கா எவ்வளவு அரிசி போட்டு செய்வீங்க?
ஒரு கிலோ அரிசி இருந்தா போதும் எங்க ரெண்டு பேருக்கும்.
ஊருக்கு வந்தா மட்டும் உம்மளை பேச தீ தோன்றா. பகவான் திருவிழா அற்புதமான திருவிழா, தப்பு இல்லை, உண்மையை ஏத்துக்கிறேன் நான்.
ஊருக்காரர் நமக்காக செய்யறாங்கடா, அன்பா உபசரிக்கிறாங்கடா.
ஆமாங்க,
வீட்டுல உபசரிக்கிறதை விட இவங்க உபசரிக்கிறதுனால ஒரு புடி சோறு எக்ஸ்ட்ரா சாப்பிட தோணுதுடா.
என்ன பண்றது பின்ன?
அதனால என்ன குறை?
ஒண்ணும் கிடையாது.
என்னடா குறை?
பகவான் கோயில் திருவிழாவா இருந்தாலும் நாடக்கார மனசு கோலக்கூடாதுன்ட்டு அற்புதமா பொத்தாசி மாசம்னு பார்க்காத நட்ட மேல ஒம்மோன கோயில்கிறீ.
அது கூட சேர்வா போடாத, கரிய வை, கரிய வை, லெக் பீஸ வை.
கீழே போட்டாரு, வாங்கி பின்னாடி போட்டாரு இவரு.
உக்காரு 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 உக்காருங்க. எப்போ ஒரு கையடிச்சு போட்டு நீங்க சமையல் செய்றீங்க.
ஆமா,
அந்த நேரத்துல ஒரு 4 பேர் விருந்தாடி உங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க.
வந்துட்டாங்க.
என்ன போட்ட கையரிசி பத்துமா
எப்படிப்பா பத்தம்? நாங்க ரெண்டு பேருக்கு தானே ஒரு கிலோ போட்டோம். இருக்கையில 4 பேர் வந்துட்டா எப்படி பத்தம்?
பத்துமா பத்துமா?
பத்தாது, பத்தாதுடா.
உங்க அம்மா தாலி அறக்க பத்துமாயா?
ஓஹோ,
பத்துமா பத்துமா?
10 மா வந்துட்டு, 10 மா வந்துருச்சுடா.
பத்மா இல்ல, உங்க அம்மா வந்துக்குது.
10 மாதாங்க.
வந்துட்டா உக்காரு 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 உக்காரு.
சரி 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 சரி.
மீதி எத்தனைமா?
ஆ, டேய், இன்னும் 19மா.
19 மா இருக்குது.
சேர் உடைக்குது, சேர் உடைக்குது.
ஐயோ ஐயோ, காலி பண்ணிட்டாங்களா?
ஐயா சேர் வேற கொடு.
அது பக்கம் ஒரு
சரி சொல்றா.
அது தூக்கி போட்டு
இல்லாட்ட போது நீ இந்த பதில் சொல்ற போது.
ஆஹா, இப்ப மீதி 19 மார்க் இருக்குது.
19மா.
ஒரு சின்ன பையன் எடுத்துக்கோ, குழந்தை எடுத்துக்கோ, சின்ன பையன் எடுத்துக்கோ.
சின்ன குழந்தை
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
ஆசை
உட்காருங்க ஐயா, உட்காரு.
தேனை வெறுக்கிறவங்க யாரு? எல்லாருக்குமே தேன் பிடிக்கும்.
பிடிக்குமே,
இன்னைக்கு பிறந்த குழந்தை நாளைக்கு சாக போற பெரிய எல்லாருக்கும் தேன் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும், பிடிக்குமே.
உங்களுக்கு தேன் பிடிக்குமா? கையில கொட்ட எப்படி சாப்பிடுவேன்?
ஏதோ நக்கி சாப்பிடுவேன்,
நக்குவாரா?
நக்கிற பையன் நக்கி தான் சாப்பிடணும்.
வேற வழி.
இப்ப அவன் சின்ன தென்னை மரத்துக்கு மேல தேன் கூடு கட்டிங்குது.
ஆ
அவன் தென்னை மரத்தை அடி நின்னுங்கிறான்.
ம்
அந்த சின்ன பையனுக்கு மேல கட்டிங்கிற அந்த தேன் கூடு எட்டுமா?
சின்ன குழந்தையாச்சு எப்படி அவனுக்கு எட்டும்?
எட்டுமா?
எட்டாதுரா, எட்டாதுரா, எட்டாதுரா.
எட்டுமா? எட்டுமா? அச்சு முடுவான்.
ஏங்க
எட்டுமாயா
ஓஹோ, எட்டுமா மா எட்டுமா
எட்டுமாங்க? ஆ
வந்துட்டா?
வந்துடுச்சு வந்துடுச்சு.
மீதிய 11மா.
11மா
இப்ப எங்க வீட்டுல பூனை இருக்குது, எங்க வீட்டுல பூனை இருக்குது, உங்க வீட்டுல எலி இருக்குது.
இருக்குது, இருக்கட்டும். சரி இருக்கட்டும். இருக்குதுடா, பெருசலியா இருக்குதுடா. டேய்
யோ சுண்டெலிய
நிறைய இருக்குது.
பெருசலிடா
பெருசு எல்லாம் கேட்கல, பெருசு வரப்பேலி அந்த எல்லாம் கேட்கல, எலி இருக்குதா இல்லையா?
இருக்குது இருக்குது.
எங்க வீட்டுல என்ன ஆகுது?
போனேன்.
உங்க வீட்டுல?
எலி.
எலி
இப்ப உங்க வீட்டு எலி வந்து என் வீட்டு பூனைய பார்த்து அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுரா, அஞ்சாதுரா.
அஞ்சுமா?
டேய் டேய் அஞ்சாதுரா.
அஞ்சுமா? அஞ்சுமா?
ஓஹோ, 5 மா வந்துருச்சு.
அஞ்சுமா இல்ல குஞ்சுமா வந்துக்குது.
ரைட் ரைட், சரிப்பா சரிப்பா. டேய் வந்துருச்சு.
அஞ்சுமா வந்துட்டா? மீதிய
6 6மா 6மா.
மீதி எவ்வளோ?
ஆறு
6மா இருக்குது.
ம் கதை
இது கதை.
கதை.
நீ மனசுல நான் சொன்னாலும் கோச்சிக்க கூடாது.
எது? ஐயோ ஏப்பா விளக்கத்தை தெரியாத சொல்லி கொடுக்குற, எதுக்கு கோவம் வரப்போகுது?
இது கதை. இது நீ கோவப்படக்கூடாது.
கதை தான், கோவப்பட மாட்டேன்.
மீதி இருக்கிறது எத்தனைமா?
6மா.
6மா.
ம்
இப்போ உன் மொண்டாட்டி தேவடியா?
கதையில கதையில
இப்ப என்னத்துக்கு அடிக்கிறியா? என்னத்துக்கு அடிக்கிற நீ?
வந்தது வராத்தி என் முன்னாடி தேவடியான்னு சொல்றதுக்கா?
அட நீ வேற. கதையில கதையில
டேய்
கதையில
கதை இல்லையா?
என்ன ஒரு 1000 வேலைக்கு அதிபதி ஜமீன் உங்க மனைவி பார்த்து ஒரு வேலைக்காரன் சொல்லலாமா?
நீ உக்காருங்க.
சொன்னா தலை தங்குமா?
தங்காது தங்காது.
கதையில கதையில
கதையில உக்காருங்க.
கதையில கதையில கதையில.
உக்காரு உக்காரு. இப்ப குழந்தை அழுகுற குழந்தை தூங்க வைக்கிறாங்க.
ஆமா ஆமா,
பெரியவங்க தூங்காம கதை சொல்லுவாங்க. ஏ கதையில பேய் வருது பூதம் வருது வருமா?
வராது வராது வராது.
அது போல கதையில.
ஓ சரிப்பா சரிப்பா.
இப்ப கதையில உன் மண்டாட்டி யாரு?
ம் தேவடியா.
தேவடியா தேவடியா.
என்னடா எல்லாம் சிரிக்கிறாங்க?
நாங்க பப்புனு வேஷம்.
ஆ
எங்களை பார்த்து மக்கள் சிரிக்கிறாங்க, மக்களை பார்த்து நாங்க சிரிக்கிறோம்.
ஆமா, நாங்க சிரிக்கிறோம்.
உங்க ஆத்தா லூசு.
லூசு.
கதையில கதையில கதையில.
கதையில
இப்ப நான் கதை சொன்ன மாதிரி உன் மனைவி தேவடியா, என் மொண்டாட்டி பத்தினி.
ஆ ஆமா. ஏன் உன் பொண்டாட்டி தேவடியாலா என் பொண்டாட்டி பத்தினி ஏறக்கூடாதா?
கதை வராத,
கதையில வராதா?
வர
கதை வராது, கதை வராது.
ஏன் ஏன்டா வராது?
நீ வெடி வெடி நடத்தல கதை வராது.
ஏன் வராது?
இப்ப எல்லாருக்கும் பெரியவங்க நல்லாவே தெரியும்.
ஆ
ஹரிச்சந்திரா புராணம் வேறு, ராமாயணத்துல வர ஒரு பகுதி வாலி மோட்சம் வேறு, இது வேறு அது வேறு,
வேறு வேறு.
ஆமா
ஆமா,
ரெண்டா ஒன்னா சேர்த்த கதை வருமா?
வராது. இது வேற.
வராது.
அத போல கதையில உன் பொண்டாட்டி யாரு?
தேவடியா.
தேவடியா. அது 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 அது
என் பொண்டாட்டி பத்தினி.
பத்தினி.
இப்போ என் பொண்டாட்டி பத்தினிய உன் பொண்டாட்டி தேவடியா வந்து தேவடியா சொன்ன என் பொண்டாட்டிக்கு மனசு ஆறுமா?
ஆறாது ஆறாது ஆறாது.
ஆறுமா? ஆறுமா?
ஏங்க ஆறு மாங்க.
உனக்கு கூட வருதுடா டேய்.
எப்ப பார்த்தா
பார்த்தனே
29மா வந்துட்டா?
வந்துருச்சுடா.
இதுக்குதான் யாரா இருந்தாலும் கேள்வி கேட்கறது ரொம்ப சுலபம், யோசனை செய்து பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இப்ப சொல்லு பாப்போம்.
டேய், என் நாட்டோடு போற்று முழவருக்கு நிகர் இல்லாமல் இந்த ஜமீன் கோட்டையை அரசாட்சி புரிந்து வருகிறோம்.
சைலண்ட் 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 சைலண்ட்.
சைலண்ட்.
டேய்
தயவு இரு ஐயா, அமைதியா இருங்க. கூட்டம் குறைவாக இருந்தாலும் நீங்க சிரிக்கிற நேரத்தை சிரிங்க, மற்ற நேரத்தை அமைதி செய்து அது அமைதியாக கதை கேளுங்க. எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கோ அந்த அளவுக்கு நாடகம் இருக்கும். தயவு செய்து அமைதி, சைலண்ட் பேசு.
டேய், என் நாட்டோடு போற்று முழவருக்கு நிகர் இல்லாமல் அரசு
நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நான் புரியாத போயிடுச்சு. மழையில நாய் போல கத்து கிடக்குறான் ஒரு ஆளு. தயவு செய்து சைலண்ட், அமைதி அமைதி, சைலண்ட் அமைதி, சைலண்ட். ஆ பேசு.
என் நாட்டவர் போற்று
சைலண்ட்.
என்னடா என்னடா
சரியான பூனை காசுல ஆனா நீ அடி வெட்டில பேசுற வசனம் உட்காந்துக்கிற மக்கள் காதல் விதான கதையை புரியும்.
டேய்,
பேசுற மக்கள் அமைதி பத்திர வெகு நீ வாயை திறந்தா இதோட கேளு.
என் நாட்டவர் போற்று முழவருக்கு நிகர் இல்லாமல் இந்த ஜமீன் கோட்டையை அரசாட்சி புரிந்து வருகிறேன். 1000 ஏக்கர் நிலத்தை வைத்து விவசாயம் செய்து மக்களை குறையில்லாமல் போக்கிக் கொண்டிருக்க. என்னடாப்பா என்னடா வாந்தி வாந்தி எடுக்கிற?
நீ பேசுகிறீங்க ஊங்கட்டுறாங்களா?
டேய் என்னடா டேய் இதுடா
யாரா அது?
எவனுமே உங்காட்டுல நான் சொல்றேன்.
நேத்தியா நீ கொய்பத்து போய் கத்தி கிடக்குற, நாங்க ஊங்கட்டணுமா என்ன? நீ மூடுற அண்ணன் வாயை மூட்டு நானு பின்னா பின்னா.
டே டே டே
அப்ப தர வாயா.
உனக்கு கூட வருது, உனக்கு கூட வருது. டேய்
அப்ப எனக்கு கூட வருதுனாக்கா நான் அவனை வேற போட்ட பையன் நானு.
யாரு போட்டா? நீ போட்டியா இருப்ப.
உனக்கு வந்து பாரு, நாய்க்கு வர மாதிரியே வந்து பாரு, வெறி ஏறி போச்சு என்னன்னு தெரியல.
நாய் நாயின்னு சொல்லாத, நாய் எப்ப காலை தூக்குன்னே தெரியாது. அப்புறம்
குளிச்சு கீழே தள்ளிடாதடா. டேய், இந்த ஜமீன் கோட்டையை சிறப்போடு அரசாட்சி புரிந்து வர நான்.
ஜமீன் கோட்டையை
எத்தனை தான் சொல்லுவேன். நீ வந்ததுலேருந்து 7-8 முறை சொல்லிட்டேன். இது ஜமீன் கோட்டை ஜமீன் கோட்டை ஜமீன் வசந்த பேசு.
டேய், இந்த முட்டத்தூர் ஜமீன் கோட்டையை
எங்கன்னா பேசிட்டு வாடா.
டேய் என்னடா
சும்மா நாங்க வந்து அரை மணி நேரம் ஆகுது. அதுல தான் முட்டை திருக்கிற மத்து முட்டை திருக்கிற மத்து வசந்த பேசு.
டேய் டேய் என்னடா என்ன டேய் என்னடா இவ்வளவு கேவலமா பேசுற?
அதை விடு, அதை விடு. முட்டத்தூர் கிராமத்தை விடு. சீரு செருப்புடன்.
சிறப்புடன்
சிறப்புடன் செருப்பு.
ஏய் ஏய் நீங்களும் ஒண்ணுமா மூச்சுக்கிறா?
சிறப்புடன்டா. டேய்
என்னடா தூங்கிட்டு இருப்பியே நீ? மொத்த தூங்கு, உங்க அம்மால உயர பிடிக்கும் சூத்துல சொறி வர்ற உனக்கு.
டேய் டேய் அவர் கதை விடுறா. சத்தியம் நாட்டில் அமர்ந்து நீதி என செங்கோலி ஏந்தி கடமை கண்ணியம் தவறாமல் என் நாட்டவர் போற்றும் உணவிற்கு இந்த ஜமீன் முட்டத்தூர் ஜமீன் கிராமத்தை போற்றி புகழும். என்னது
ஊங்க சொன்னீங்களேங்க.
ஊங்கோட்டுறா.
ஓ ஓ.
ஆமா ஐயா, 1000 வேலைக்கு அதிபதியாக திகழ்ந்த முட்டத்தூர் கிராமத்தில் யாருக்கும் குந்த குடிசை கிடையாது, சாப்பிட சாப்பிட கிடையாது, மாத்திக்க துணிக்கிறது கிடையாது.
ஆமா.
எல்லாம் நம்மளுக்கு அந்த முட்டத்தூர் கிராமத்துல மக்கள் அனைவருமே அடிமையாக வாழ்ந்து வருகிறார்கள்.
இதுநாள் வரை நமக்கு அடிமையாக வைத்திருக்கிற அந்த நாட்டு மக்களை இருந்தாலும் மனைவியை சந்திக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான் ஐயா. 1000 வேலை நிலைமை விளைஞ்சு வெள்ளாமை அறுவடைக்க காத்திருக்கிறது. இந்த செய்தி தங்கள் மனைவியிடத்தில் வாருங்கள்.
உரைக்க வேண்டும்.